விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்த ஒரு காரணத்தினால பொருளாதாரத்துல சிக்கல், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, தேவையில்லாத சங்கடங்கள், வலி, வேதனை, ஏமாற்றம், அசிங்கம், கேவலம், வீண்பழி, இப்படி நிறைய துரோகத்தை அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் மூலமாகவும் குரு பயிற்சி மூலமாகவும் நிம்மதியான, திருப்தியான, நல்ல அற்புதமான வாழ்க்கை மட்டுமே வாழ போறீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கடந்த காலத்துல ஒரு வருஷமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அவர் வரக்கூடிய பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறார். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று அரசியல் தலைவர்களா இருக்கலாம், பணம் படைச்ச பெரிய மனிதர்களா இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த உதவியை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. எட்டாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது தன்னோட ஐந்தாம் பார்வையினால விரயஸ்தானத்தையும் தாம்பத்திய வாழ்க்கையும் பார்க்கறதுனால உங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருந்து தாம்பத்திய இல்வாழ்க்கை சுகம் அனுபவிக்க முடியாம இருந்தா இந்த காலகட்டத்துல ஒற்றுமையா சேர்ந்து வாழ போறீங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால சமசப்தம் பார்வையினால தன் வீட்டை தானே பார்க்கிறார். குரு ஏழாவது பார்வையினால தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும். குடும்பத்துக்குள்ள புது அங்கத்தினர் வருவாங்கிறதுனால திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் கண்டிப்பாக கைகூடி சிறப்பாக முடிய போகுது. நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. கடந்த காலத்தில் பணத்தை எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் மிச்சம் பண்ண முடியாம கடன்காரனா இருந்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கடனை கட்டி முடிச்சிருவீங்க. மிகுதி இருக்கக்கூடிய பணத்தை ஒரு பொன் பொருள் சேர்க்கைங்கிற பேரை நகை நட்டை எடுத்து வைக்கிறது, நிலப்புலம் வாங்கி வைக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப நாள் நீண்ட நெடிய நாட்களாக கார் வாங்கணும், டூ வீலர் புதுசாக வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு புது கார், புது டூ வீலர் கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாக இருக்கக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரக வியாபாரம் பண்ணுறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் மேலே ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, மிகுதியான லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட், கமிஷன், பங்குச்சந்தை மூலியமா உங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எச்சரிக்கையாக, கவனமாக, நிதானமாக நீங்கள் ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா சிறப்பாக தொழில லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த மாதிரி வழிகள் மூலியமா உங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும்.